செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் அருகே மக்களுடன் முதல்வர் திட்டத்தை செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு தொடங்கி வைத்தார். கூவத்தூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கூவத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகாதேவன், தண்டரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி முனுசாமி தலைமை தாங்கினர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக செய்யூர் விசிகா எம்எல்ஏ பனையூர் பாபு கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் செய்யூர் வட்டாட்சியர் சரவணன், லத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன், துணை பெருந்தலைவர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மனு கொடுக்கப்பட்ட பொதுமக்களுக்கு சிலருக்கு உடனே பட்டா வழங்கப்பட்டது.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்து முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய துணை வட்டாட்சியர் சகிதா பர்வீன் அவர்களே, வட்டாட்சியர் துணை ஆட்சியர் சகிதா பர்வீன் அவர்களே, வட்டாட்சியர் சரவணன் அவர்களே, நம்முடைய ஒன்றிய துணை துணை பெருந்தலைவர் சித்ரா ராஜேந்திரன் அவர்களே, நம்முடைய கூவத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் சகாதேவன் அவர்களே, கவுன்சிலர் ராமசாமி அவர்களே, சிவகுமார் அவர்களே, வள்ளி முனுசாமி அவர்களே, பகவான் தாஸ் அவர்களே, பிரமிளா கருணாநிதி அவர்களே, பாலு அவர்களே, ஆனந்தி அவர்களே, ஜீவகன் அவர்களே, கூவத்தூர் துணைத் தலைவர் தம்பி ஜீவகன் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே.